Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கான ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் ரெசிபி பொரிக்கடலை உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ரெண்டு கப் அளவுக்கு பொரிக்கடலை எடுத்திருக்கேன். அது கூட வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ எது வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. அது ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்து அது கூட ஒரு நாலு ஏலக்காய் இதெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பொடி பண்ணதும் அது ஒரு பெரிய தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான ட்ரை நட்ஸ் எல்லாம் வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்து அதில் கொஞ்சம் முந்திரியை உடச்சி செவக்க வறுத்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காஞ்ச திராட்சையையும் சேர்த்து பலூன் மாதிரி வந்ததும் அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து அதையும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காயில் உள்ள ஈரப்பதம் போகிற வரைக்கும் வதக்குனா போதும். தேங்காய் சேர்த்து பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சேர்க்காமையும் பண்ணலாம். நான் ரெண்டுமே இன்றைக்கி பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ உருண்டை பண்ணுறதுக்காண்டி நெய்யை உருக்கி எடுத்துக்கலாம். நெய்யில் உருண்டை பிடிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாவு கூட நம்ம வறுத்து வச்சுருந்த ட்ரை நட்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவை ரெண்டாக பிரித்து நம்ம தேங்காய் கொஞ்சம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் பாதி மாவுக்கு மட்டும் சேர்த்து அதில் நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டு உருண்டை பிடிச்சிக்க வேண்டியதான். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி, சீக்கிரமாக செஞ்சிடலாம். தேங்காய் போட்டால் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். தேங்காய் போடலைன்னா நீங்கள் ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அது தேங்காய் போட்டு செஞ்சல உருண்டை. இப்போ மிச்சம் உள்ள மாவில் தேங்காய் இல்லாமல் நெய் மட்டும் ஊற்றி உருண்டை பிடிச்சிக்கலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு எப்போ பார் பிஸ்கட்டே கொடுக்காம இந்த மாதிரி ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் ரெசிபி கொடுத்தா அவங்களும் கொஞ்சம் ஹெல்த்தியாக வளருவாங்க. ரொம்ப ஈஸியாக பதினஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.